طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع.
المصطفى وعلى آله وصحبه ومن سار على نهجه اقتفى، أما بعد. எமது Nadwathul Bukhary அரபு கலாபீடத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டுக்கான புதிய மாணவர்களை சேர்க்கும் நிகழ்வு எமது கலாபீடத்திலே விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. இறுதி வரைக்கும் இந்நிகழ்வு அழகான முறையிலே நடந்தேறி முடிக்க இறைவனிடத்திலே பிரார்த்தித்தவனாக.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا.
نحمد الله الكريم إذ هبا كنزا عظيما، ديننا فيه النقاء والبهاء كان تما. والصلاة والسلام لا لا على النبي دواما وعلى الآل إلهنا الرحيما.
இது தீனுடைய கேந்திர ஸ்தலங்கள், தீனை பாதுகாக்கக்கூடிய, ஷரியாவை நடைமுறைப்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வுடைய அருளையும் ரஹ்மத்தையும் அடைந்து கொள்வதற்கான ஒரு உன்னதமான தலம் என்பதை நாம் முதல் கண் ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை அடைந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளும் பாக்கியசாலிகள், அவர்களை மதிக்க வேண்டும். என்னுடைய அல்லாத பிள்ளைகளில் ஒரு ஹாஃபில் இருக்கிறார் என்றால், ஆலிம் இருக்கிறார் என்றால், ஏனைய பிள்ளைகளை விட அந்த பிள்ளைக்கான மதிப்பு எங்களுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும்.
இறைவன் தீனை சுமந்திங்கு ஆலிமாக உருவாகும் பண்பு கொண்ட எங்கள் தோழரே.
தோழரே.
உங்களுடைய பிள்ளைகளை ஒரு மிக பழமை வாய்ந்த நாடளாவிய ரீதியிலே இலங்கையிலேயே மிக பழமையான, இலங்கையிலே இலங்கையில் எந்த அரசு வந்தாலும் அந்த அரசு அங்கீகரிக்கின்ற ஒரு கல்லூரியில் உங்களுடைய மாணவன் இன்று காலடித்து வைத்திருக்கின்றான். இந்த கல்லூரி மிகப்பெரிய வரலாறு கொண்ட ஒரு கல்லூரி. பல பிரச்சனைகளை, பல தேசிய ரீதியான பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுத்து அதிலிருந்து மீண்ட ஒரு கல்லூரி.
لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. أحمده سبحانه وأشكره على نعمه التي لا تعد ولا تحصى، وأصلي وأسلم على مبين السنة وعلى آله وأصحابه حامل لواء الجنة. أما بعد. அல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை போதிக்கிறார்கள் என்பதற்காக தன் குடும்பம், தன் உறவு, தன் தன் இருப்பிடம் எல்லாம் இழந்து மதீனா செல்ல வேண்டி வந்தது. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை சப்தமிட்டு ஓதுகிறார்கள் என்பதால் தன் சொந்த குடும்பம், தன் உறவு, தன்னுடைய அந்த எல்லா விடயங்களையும் திறந்து மக்காவை விட்டு செல்ல நேர்ந்தது. இது இயல்பு, நாங்கள் அதை கண்டு அஞ்சக்கூடாது. உலமாக்களை விமர்சிப்பது என்பது, மார்க்க கல்வியை கற்பவர்களை ஒரு ஏளனமாக கருதுவது என்பது, இது இல்மை சுமந்தவர்களின் அடையாளம். பயப்படுவதற்கு கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்திகள் எல்லாம் சுருக்கமாக அழகாக சொல்லியிருக்கிறார்கள். அல் உலமா வரசத்துல் அம்பியா, உலமாக்கள் மார்க்க அறிவை சுமந்தவர்கள், நபிமார்களுடைய வாரிசுக்காரர்கள். நபிமார்கள் லம் யுவர்ரிசு தீனார வலா திர்ஹமா, சொத்து செல்வங்கள் எதையும் விட்டு செல்லவில்லை. விட்டு சென்றது ஒன்றே ஒன்றுதான், இந்த உலகம் முழுதும் சீராவதற்குரிய அறிவை விட்டு சென்றார்கள்.
رب اشرح لي صدري ويسر لي أمري. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا فعلت فعلتا فعلنا فعلت فعلتما.
يوم تخرج قد جالي نجدد لكم أشكر على كل شيء وعلى كلمتكم. لا تنس كليتنا، لا دورة الحادث، لا من قلوبنا. تحيات طلابي أصداق دعواتي أن يديم الله عليكم.
அல்லாஹ்வுடைய வேதங்களை மனனமிடுவதற்கும் ஷரியாவுடைய இல்முகளை கற்றுக்கொள்வதற்கும் வந்திருக்கக்கூடிய மாணவ மணிகளே, அவர்களுடைய பெற்றோர்களே, தாய்மார்களே, சொந்தங்களே, உறவுகளே, அல்லாஹ் நமக்கு தந்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இது. இதை நாம் பாக்கியமாக கருதி கொள்ள வேண்டும். யார் இதை பாக்கியமாக கருதுவார்களோ அவர்களுக்குத்தான் அதுக்காக வேண்டி தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மை உண்டாகும். பாரமாக, சுமையாக, ஏதோ ஒன்றுக்காக என்று நாம் அதை கருதுகின்ற பொழுது தியாகங்கள் செய்வது, அங்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை சகித்துக் கொள்வது, செலவழிப்பது, இப்படியான விடயங்களில் ஈடுபடுவது நமக்கு கஷ்டமாக சிரமமாக மாறிவிடும். அதனால் இது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். யா அல்லாஹ், இரக்கமுள்ளவன் யா அல்லாஹ், கருணையாளன் யா அல்லாஹ், கிருபை உள்ளவன் யா அல்லாஹ், உன்னுடைய தீனுக்காக வேண்டி யா அல்லாஹ், அந்த தீனை எளிமை சுமப்பதற்காக வேண்டி யா அல்லாஹ், குர்ஆனை மனனமிடுவதற்காக வேண்டி யா அல்லாஹ், ஷரியாவுடைய இல்மை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி யா அல்லாஹ், இந்த சின்ன சிறார்கள் யா அல்லாஹ், இந்த மாணவர் செல்வர்கள் யா அல்லாஹ், தன்னுடைய பிள்ளைகளை யா அல்லாஹ் கொண்டு விட்டிருக்கின்றார்கள் யா அல்லாஹ், வந்திருக்கின்றார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இவர்களுடைய அந்த முயற்சிகளை கபூல் செஞ்சிரு யா அல்லாஹ். என்ன நோக்கத்துக்காக வேண்டி வந்திருக்கின்றார்களே யா அல்லாஹ், அந்த நோக்கங்களை சரிவர நிறைவேற்றி கொடுத்திரு யா அல்லாஹ். எந்த எந்த விருப்பத்தை எந்த எந்த நல்ல நோக்கங்களுக்காக வேண்டி யா அல்லாஹ் இந்த மதரசாவை தெரிவு செய்து வந்திருக்கின்றார்களே யா அல்லாஹ், அவருடைய நோக்கங்களை யா அல்லாஹ் வீணாக்கினாரே யா அல்லாஹ், அவர் நோக்கங்களை எங்களை பாழாக்கிறாரே யா அல்லாஹ், அந்த நோக்கங்களை அத்தனையும் நிறைவு செஞ்சு கொடுத்திரு யா அல்லாஹ். இந்த
இந்த பிரதி உபகாரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரம் பொருளாகவும், சில நேரம் ஒரு செயலாகவும், சில நேரம் அது வார்த்தையாகவும் அமையும். இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருக்கு பிறரால் ஒரு நலவு நடக்கின்றதோ, நலவு செய்யப்படுகின்றதோ, அந்த நலவை செய்தவருக்கு நலவு செய்யப்பட்டவர் குறைந்தபட்சம் ஜஸாக்கல்லாஹு ஹைரா என்பதாக கூறட்டும் என்பதாக. அவ்வாறு அவர் கூறினால் அவர் அவருக்கு பெரும் ஒரு பிரதிபகாரம் செய்தவராக ஆகிவிட்டார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்.